மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 9th 10th புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புக்கோட ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜ்லேயே நம்ம மேத்ஸில் 9thலேயும் சரி 10thலேயும் சரி என்னென்ன மாதிரியான சிம்பிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பேஜ் ஃபுல்லாக அவங்க சிம்பிளை கொடுத்து அதுக்கு தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் விளக்கங்களையும் கொடுத்து, தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் வேர்ட்ஸை மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதோட விளக்கங்கள் என்னங்கிறத அங்கே இருக்காது. உள்ள அந்தந்த லெசன் வரும்போது தான் என்ன பண்ணுவோம்னா டீச்சர்ஸ் நமக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த குறினா இது, இது இதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஃபஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டு மொத்தமான குறியீடுகள் எல்லா சிம்பிள்ஸுக்கும் என்ன விளக்கம், அதை நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இதில் பாருங்கள், கணித குறியீடுகளும் அவற்றின் விளக்கங்களும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறது. அவங்க அந்த குறியீடுகளில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா சமம், ஈக்குவல் டு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது நம்ம நிறைய படிச்சிருப்போம். ஒரு ஈக்குவேஷன் எழுதுகிறோம், இல்லை சின்ன கிளாஸ்லேயே கூட 2 + 3 இப்படின்னு எழுதுனாங்கனாலே நம்ம ஆன்சர் போடும்போது என்ன போடுவோம்? ஈக்குவல் டு போட்டு 5 போடுவோம். அதாவது இதுக்கு இது சமம். இந்த பக்கம் இருக்கிறத லெஃப்ட் ஹேண்ட் சைடு LHSன்னு சொல்லுவாங்க, இங்கே இருக்கிறது ரைட் ஹேண்ட் சைடு RHSன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த LHSும் RHSும் ஈக்குவல் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஈக்குவல் டு அப்படிங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். தமிழில் சமம்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பக்கம் இருக்கிறதும் இந்த பக்கம் இருக்கிறதும் சமம் இல்லை. உதாரணத்துக்கு இந்த பக்கம் 2 + 3ன்னு இருக்குது, இங்கே 7ன்னு இருக்குது, இல்லை 6ன்னு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 2 + 3 6ம் சமம் கிடையாது. ஏன்? 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5, இது 6. 5 is not equal to 6 பாருங்கள், ரெண்டும் சமம் கிடையாது. ஸோ இந்த சமம் இல்லைங்கிறத யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஈக்குவல் டு போட்டால் சமம். அதில் குறுக்க ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சமம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். சரியா? இது ரெண்டும் தான் அவங்க முதல்ல சொல்லியிருக்கிறது. அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா விட குறைவு, லெஸ் தென், விட அதிகம், கிரேட்டர் தென். நம்ம ஏற்கனவே இந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் சிம்பிளை வச்சு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும், அவங்க கொஷின்ஸ் கொடுத்தாங்கன்னா அதில் இருக்கிறதுலேருந்து நம்பர்ஸ் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதை பற்றி தனியாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இங்கே நான் இது சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சப்போஸ் லெஸ் தென் 5 இப்படின்னு இருக்குது. இதை படிக்கிறப்ப எப்படி படிக்கணும்? லெஸ் தென். ஏன்னா சிலருக்கு வந்து இந்த சிம்பிள் படிக்கிறதுலேயே குழப்பம் இருக்குது, இது லெஸ் தென்னா இது லெஸ் தெனா அப்படின்ட்டுன்னு. நான் ரொம்ப ஈஸியாக ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். லெஸ் தெனில் முதல் எழுத்து எல் இல்லை, இந்த குறி பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா எல்லு மாதிரி இருக்கும். கொஞ்சம் இப்படி வளைஞ்சிருக்கு இல்லையா, கொஞ்சம் அப்படியே இப்படி போட்டிங்கன்னா எல்லு மாதிரியே வரும் பாருங்கள். ஸோ லெஸ் தெனில் முதல் எழுத்து எல். இந்த குறியீடு ரெண்டுத்தில் எது எல் மாதிரி இருக்கோ அது லெஸ் தென். ரீட் பண்ணும்போது தப்பு இல்லாமல் ரீட் பண்ணணும். சரிங்களா? ஸோ லெஸ் தென்னா என்ன அர்த்தம்னா 5ஐ விட கம்மி. இப்போ இங்கே 5 போடுறேன்னா லெஸ் தென் 5னா 5ஐ விட கம்மி. எப்படி 4 3 2 1 இந்த மாதிரி 5ஐ விட கம்மியாக வர்றது.
கிரேட்டர் தென் அப்படின்னா அதை விட அதிகம். இப்போ இந்த கிரேட்டர் தென் 5ன்னு போடுறேன்னா கிரேட்டர் தென் இல்லையா, கிரேட்டர்னாலே அதிகம். அப்போ 5ஐ விட அதிகம், 6 7 8 அந்த மாதிரி. இன்னும் சிலருக்கு ஈஸியாக புரியறதுக்கு எப்படி சொல்லி தந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய் எந்த பக்கம் திறந்திருக்கோ அந்த பக்கம் இருக்கிறது பெரிய நம்பர். உதாரணத்துக்கு 7 கிரேட்டர் தென் 5ன்னு போடுறாங்க அப்படின்னா இந்த பக்கம் தான் வாய் திறந்திருக்கு, ஸோ 7 தான் பெரிய நம்பர் அப்படிங்கிறத நமக்கு சின்ன கிளாஸில் சொல்லி தரும்போது சொல்லி தருவாங்க. அது ரெண்டு நம்பருடைய கம்பேரிசனை எழுதும்போது ஓகே. அவங்க நமக்கு 9th 10th வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் தான் கொடுத்துருவாங்க, எக்ஸ் கிரேட்டர் தென் 7ன்னு கொடுத்துருவாங்க. அப்போ நமக்கு அர்த்தம் தெரியணும். ஸோ இங்கே கிரேட்டர் தென் சிம்பிள் இருக்குது, அப்போ 7ஐ விட அதிகம். இந்த பக்கம் நீங்கள் நாம் சொல்கிற மாதிரியே சொல்லணுன்னா கூட இந்த பக்கம் வாய் குறுகி இருக்குது, அப்போ 7 சின்னது, இந்த பக்கம் தான் வாய் பெருசாக இருக்குது, அப்போ எக்ஸு பெருசு, 7 விட பெருசுனா 8 9 10 அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொன்று பாருங்கள், கீழே ஈக்குவல் டு போடுவாங்க. வெறும் லெஸ் தென் போடுறது ஒன்று, லெஸ் தென் போட்டு கீழே ஒரு கோடு போடுறது. அதை ரீட் பண்ணும்போது எப்படி ரீட் பண்ணணும்னா less than or equal to அப்படின்னு படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், எக்ஸ் லெஸ் தென் 5 இப்படின்னு எழுதுகிறேன் அப்படின்னா 5ஐ விட கம்மி, 4 3 2 1 அப்படின்னு அர்த்தம் நேச்சுரல் நம்பர்ஸ் ஏழுங்களில் வரும்போது. இதுவே x less than or equal to 5 அப்படின்னு சொல்கிறேன்னா 5 4 3 2 1ன்னு அர்த்தம். என்ன வித்தியாசம் தெரியுதா? கீழே இந்த ஈக்குவல் டு சிம்பிள் இருந்துச்சுன்னா இந்த நம்பரையும் சேர்த்து எழுதணும், 5ங்கிற நம்பரையும். கீழே ஈக்குவல் டு சிம்பிள் இல்லாமல் வெறும் லெஸ் தென் இருக்குன்னா அந்த நம்பரை எழுத வேண்டாம், அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை மட்டும் எழுதுனா போதும். இதே அர்த்தம் தான் கிரேட்டர் தென் சிம்பிளுக்கும். சப்போஸ் எக்ஸ் கிரேட்டர் தென் 5ன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன எழுதுனா போதும், 6 7 8 அப்படி எழுதுனா போதும், 9 10ன்னு போயிட்டே இருக்கும். X greater than or equal to 5 இப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த ஈக்குவல் டு சிம்பிள் இருக்கிறதால 5ஐயும் சேர்த்து எழுதணும், 5 6 7 8ன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். அம்மா வித்தியாசம் தெரியுதுங்களாமா? ஸோ அந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் இல்லை less than or equal to greater than or equal டுன்னு கொடுக்குறாங்கன்னா இதுதான் விளக்கம். இது ரொம்ப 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 முக்கியம். நம்ம 9th 10th இதை நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம் இந்த சிம்பிள்ஸை, சரிங்களாம்மா? அடுத்ததாக பாருங்கள், சமானமான நம்ம இதையும் யூஸ் பண்ணியிருப்போம், சின்ன கிளாஸ்லேயே யூஸ் பண்ணியிருப்போம். சொல்ல போனால் 7th 8th கூட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கோணங்களை கொடுத்துட்டு அதோடைய ஆங்கிள்ஸ் ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு ஈக்குவலன் டு அப்படிங்கிறத டெனோட் பண்ணுறதுக்கு இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். இதுவும் ஏறக்குறைய சமம் அப்படிங்கிறது மாதிரியான அதே அர்த்தம் தான். ஆனால் கோணங்களை வச்சு சொல்லும்போது அந்த இடத்துல இப்போ உதாரணத்துக்கு ஆங்கிள் பியும் ஆங்கிள் டியும் ரெண்டு முக்கோணத்தில் சமமாக இருக்குது. இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது, இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது, இது ஏபிசி, இது சிடிஇ இப்படின்னு வச்சுக்கோங்களேன் பேர். இந்த முக்கோணம் இங்கே 60 டிகிரி, இதுவும் 60 டிகிரி அப்படின்னா இந்த ஆங்கிள்ஸ் ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த சமானமான ஈக்குவலண்ட்டு அப்படிங்கிற ரெண்டு சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். ஈக்குவலண்ட்டு அப்படின்னா அந்த ஈக்குவல் சிம்பிள், அந்த இப்படி ஈக்குவல் போடுறோம் இல்லையா, இது கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி போகிறது தான் இந்த ஈக்குவலண்ட்டு அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தா பாருங்கள், சேர்ப்பு, வெட்டு, அனைத்து கணம். இதெல்லாம் எங்கே சார் யூஸ் பண்ணுவோம்னா, நம்மளுடைய 9த்லேயும் 10த்லேயும் கணங்கள் டாபிக் வரும்போது நாம் இந்த சேர்ப்பு யூஸ் பண்ணுவோம். இதை தாண்டி அடுத்தடுத்த கிளாஸஸ்லையும் இந்த சேர்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னா, ரெண்டு கணங்கள் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏ ஈக்குவல் டு 1 2 3 இப்படின்னும், பி ஈக்குவல் டு 2 3 5 இப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த சேர்ப்பு அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, ரெண்டு கணங்களுக்கு நடுவில் எழுதுவாங்க. ஏ சேர்ப்பு பி அப்படின்னா இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும்னு அர்த்தம். பாருங்கள், 1 2 3 இதெல்லாம் ஏவில் இருக்குது. பியில் மறுபடியும் 2 3 5ன்னு இருக்குது. ஒரு கணத்துக்குள்ளாடி ஒரு உறுப்பை ஒரு முறை தான் எழுதணும். அப்போ மறுபடியும் 2 3 வருதுன்னா எழுத வேண்டாம். எதை மட்டும் எழுதுனா போதுன்னா 5 மட்டும். ஸோ இதுதான் சேர்ப்பு, இங்கிலீஷில் யூனியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வெட்டு, இன்டர்செக்ஷன் அப்படின்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது, ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக. பாருங்கள், இங்கேயும் 2 3 இருக்குது, இங்கேயும் 2 3 இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறது 2 3. இதை தான் ஏ இன்டர்செக்ஷன் பின்னு சொல்லுவாங்க. ஸோ யூனியன்னா ரெண்டுத்தில் இருக்கிறதும் சேர்த்து எழுதுறது, இன்டர்செக்ஷன் அப்படின்னா ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறத எழுதுறது. ரைட்டா? அடுத்தது இந்த யூ மாதிரி போட்டிருக்காங்களே சார், இது என்ன அப்படின்னா அனைத்து கணம், யூனிவர்சல் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நிறைய செட்ஸை யூஸ் பண்ணுவோம். இப்போ ஏ பி சின்லாம் நிறைய ஒரு செட்டை சொல்கிறோம் அப்படின்னா, இதில் இருக்கிற எல்லா உறுப்புமே கண்டிப்பாக எதில் இருக்கும் அப்படின்னா இந்த யூனியன் அனைத்து கணத்தில் இருக்கும், யூனிவர்சல் செட்டில். இதில் இருந்து தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஏபிசி எல்லாம் பிரித்து சொல்லுவோம். யூவை சொல்லாமல் நம்ம தேவையான இடத்த பொறுத்து இந்த யூவை யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணாமையும் இருப்போம். ஆனால் யூவை யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு கீழே நம்ம சொல்கிற எல்லா செட்லேயும் கண்டிப்பாக யூவில் இருக்கிற நம்பர் தான் இருக்கணும். இப்போ நான் இங்கே யூவில் 1லேருந்து 8 வரைக்கும் சொல்லிவிட்டு ஏவுக்கு சொல்கிறேன்னா 1 2 9ன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா 9ங்கிறது யூவில் கிடையாது. அதில் இருக்கிற நம்பர் 1 2 3, பிங்கிறது 4 5 7, சிங்கிறது 8 6 5 அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ you சொன்னோன்னா அதுக்கு கீழே நம்ம டெனோட் பண்ணுற எல்லா செட்லேயும் யூவில் இருக்கிற நம்பர்ஸை தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதை தான் என்ன சொல்லுவோன்னா அனைத்து கணம், யூனிவர்சல் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுத்ததாக belongs to, not belongs to அப்படிங்கிற ரெண்டு சிம்பிள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நான் ஏன்னு ஒரு கணத்தை எடுத்துக்கிறேன். ஏங்கிற கணத்தில் 3 7 9 11 15 இப்படின்னு ஒரு 5-6 உறுப்புகளை எடுத்துக்கிறேன். இப்போது நான் 11 அப்படிங்கிற ஒரு நம்பர் எதில் இருக்குது? ஏவில் இருக்குது. அப்போ என்ன போடலான்னா, இந்த நம்பர் இதில் இருக்குன்னா பிலாங்ஸ் டூன்னு போடலாம். இப்படி ஈய மூக்கு இல்லாமல் இப்படி போடுறது தான் பிலாங்ஸ் டூ. தமிழில் உறுப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரீட் பண்ணும்போது பிலாங்ஸ் டூனே ரீட் பண்ணலாம். இப்போ இதுவே 14 பிலாங்ஸ் டு ஏன்னு நான் எழுத முடியுமான்னு பார்த்தா ஏவில் நான் 14ன்ற உறுப்பே கிடையாது. அப்போ 14ன்ற உறுப்பே இல்லைன்றதால இது not belongs to. இருக்குன்னா அந்த சிம்பிள், இல்லை அப்படின்னா ஒரு கோடு. எப்படி ஈக்குவல் டு சொல்லி not equal to சொன்னோமோ அதே மாதிரி தான். ஸோ ஒரு கணத்தை எடுத்துக்கிட்டு அந்த கணத்தில் நம்ம சொல்கிற உறுப்பு இருந்தால் பிலாங்ஸ் டு, இல்லை அப்படின்னா not belongs to. இதுதான் இந்த belongs to not belongs to அப்படிங்கிற இந்த ரெண்டு உறுப்புக்கான விளக்கம். புரியுதுங்களா? அடுத்ததாக பாருங்கள், தகு உட்கணம், உட்கணம் ப்ராப்பர் சப்செட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று subset of R is contained in அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ராப்பர் சப்செட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஏ அப்படிங்கிறது 1 2 3 இப்படின்னு எடுத்துக்கிறேன். இது மேஜராக நான் எடுத்துக்கிற செட்டு. இதோடைய உட்கணங்கள் என்னெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, 1ங்கிறது இதோட உட்கணம், ஏன்னா 1ங்கிற உறுப்பு அதில் இருக்குது. 1 2 அப்படிங்கிறதும் அதோட உட்கணம் தான், அதுவும் அதில் இருக்குது. 1 2 3ங்கிறதும் அதோட உட்கணம் தான், கரெக்டாக? ஏன்னா 1 2 3 அதில் இருக்குது. இப்போது கரெக்டாக அதில் இருக்கிற எல்லா உறுப்புமே அதில் இருந்துச்சுன்னா, இங்கே பாருங்கள், 1 2 3, இங்கே இருக்கிறதும் 1 2 3, ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் ப்ரெசென்ட் ஆகிருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா தகு உட்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது அதே கணமேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன இருக்கோ அந்த கணமே அதுக்கு தகு உட்கணம். அப்போ போடும்போது என்ன போடுவோம் அப்படின்னா இந்த சிம்பிள் ப்ராப்பர் சப்செட் அப்படிங்கிற சிம்பிள். இப்போ 1 2 அது மட்டும்தான் இருக்குது. மொத்தமாக ஏவில் 1 2 3 இருக்குது. நாம் எடுத்திருக்கிறது 1 2 மட்டும்தான் எடுத்திருக்கோம்னா அப்போ என்ன போடுவோம் அப்படின்னா வெறும் சப்செட். அதுக்கு தான் இந்த சப்செட் சிம்பிளை போட்டு கீழே ஈக்குவல் டு சிம்பிள் போடுவாங்க. சப்செட் ஆர் ஈக்குவல் டு அப்படின்னு படிக்கலாம். Or subset or it's contained in அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஜென்ரலாக இப்போ சொல்லும்போது சப்செட் ஆர் ஈக்குவல் டுன்னு படிப்போம், சரிங்களா? ஸோ இதுவும் அப்படிதான், subset R equal to A. நம்ம நல்லா வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. பிலாங்ஸ் டூன்னு போடும்போது இதுதான் இப்பயும் இதுக்கு முன்னாடி இதுதானே சார் சொன்னோம், 1ங்கிறது ஏவில் இருக்குது, 2ங்கிறது ஏவில் இருக்குன்னு. அப்போ பிலாங்ஸ் டு போடுறோன்னா இந்த செட் பிராக்கெட் போட மாட்டோம். இது ரொம்ப முக்கியம். டெட்டு டிஆர்பி மாதிரியான எக்ஸாம்ஸ்லலாம் இந்த சிம்பிளை யூஸ் பண்ணி அவங்க தப்பு பண்ணலாம், தப்பாக கேட்கலாம், நம்ம தப்பு பண்ணுற மாதிரி கேட்கலாம். இப்படி இருக்குன்னா வெறும் 1ன்னு சொன்னால் 1 பிலாங்ஸ் டு ஏ. 1க்கு செட் பிராக்கெட் போடுறாங்க அப்படின்னா அப்போது சப்செட் ஆர் ஈக்குவல் டுன்னு போடணும். செட் பிராக்கெட் போட்டோன்னா subset or equal to. Set bracket போடாமல் வெறும் நம்பரை எழுதுகிறோம் அப்படின்னா அப்போ பிலாங்ஸ் டு. நம்ம வித்தியாசம் தெரியுதுங்களா? தகு உட்கணம், உட்கணம் அப்படிங்கிறதுக்கு, சரிங்களா? இதுதான் இந்த ரெண்டு சிம்பிளுக்கான விளக்கம். அடுத்தது இது இப்போ நீங்களே சொல்றீங்க, தகு உட்கணம் அல்ல அப்படின்னா, இல்லை உட்கணம் அல்ல அப்படின்னா இப்போ உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிட்டு இருக்கோம்ல. நாம் எழுதுறது அந்த செட்டுக்குள்ளாடி இல்லை, இல்லை அதோட தகு உட்கணமாக இல்லைன்னா இந்த சிம்பிள், அதோட உட்கணமாக இல்லைன்னா இந்த சிம்பிள். ஏன்னா அதை அடிக்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம் ஈஸியாக. அடுத்ததாக பாருங்கள், ஏ டேஷ் அல்லது ஏ பவர் சி காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். முன்னாடிலாம் பழைய புக்கில் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் அந்த ஏ பவர் சியை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ டேஷ்னு யூஸ் பண்ணுறாங்க இப்போதைய புக்கில். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ சொன்னாலும் அனைத்து கணம் யூ. இப்போ நான் you equal to 1 2 3 4 5ன்னு எடுத்துக்கிறேன்.
ஏ ஈக்குவல் டு 1 2ன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு நான் ஏ காம்ப்ளிமெண்ட் என்னன்னு கேட்குறேன், அதாவது ஏ டேஷ் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னா இந்த அனைத்து கணத்தில் ஏவில் வர நம்பரை மட்டும் விட்டுடணும். ஏவில் என்ன நம்பர் வந்திருக்கு? 1 2. இந்த 1 2 விட்டுட்டு மீதி இருக்குதுல்ல 3 4 5, இதை மட்டும் எழுதுறது தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா A dash or A complement, அதோட நிரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் ஏயின் நிரப்பு கணம் அப்படின்னு படிப்போம். சரிங்களா? இதுதான் ஏ டேஷ் இல்லை ஏ காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது. இது பாருங்க, பை பை சிம்பிள் போடுவாங்க, இல்லாட்டி இந்த செட் பிராக்கெட்டை போட்டு காலியாக விடுவாங்க. இதை என்னன்னு சொல்லுவோம்னா empty set or null set or void set அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் வெற்று கணம் அல்லது இன்மை கணம். அதாவது உள்ள எதுவுமே உறுப்பு இல்லை. இப்போ இப்படி எழுதுறோம்னா உள்ள ஒரு உறுப்பு இருக்குது. நம்ம இதுக்கெல்லாம் ஆல்ரெடி பேர் சொல்லியிருக்கோம். டைப்ஸ் ஆஃப் செட் சொல்லும் போதெல்லாம் ஓர் உறுப்பு கணம், வெற்று கணம்லாம் சொல்லும்போது உள்ள எதுவுமே உறுப்பு இல்லைன்னா அதுதான் வெறுமையாக இருக்குது, காலியாக இருக்குன்றது தான் வெற்று கணம்னு சொல்லுவோம். அதுதான் நம்ம இன்னொரு சிம்பிளாக எப்படி குறிப்பிடுவோம்னா பை. இது எப்படி ரீட் பண்ணணும்? பை. சார் இதுவும் பை தான். சரிங்களா? இது பை, வெற்று கணத்தை டெனோட் பண்ணுறதுக்காக குறிப்பிடுறது. ஒரு ஓ மாதிரி போட்டு கூட நடுவில் கோடு போட்டீங்க அப்படின்னா அது பை, எம்டி செட்டை குறிப்பிடுறதுக்கு பயன்படுறது. சரிங்களா? அடுத்ததாக என் ஆஃப் ஏ. என் ஆஃப் ஏங்கிறத நம்ம எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ என்ற கணத்தின் ஆதி எண் அல்லது செவ்வெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிள், நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ், அவ்வளோதான். தமிழில் ஆதி எண் அல்லது செவ்வெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ஏ அப்படிங்கிற ஒரு செட்டில் 1 2 3 4 5 6 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் மொத்தம் எத்தனை எலமெண்ட் இருக்குது? 1 2 3 4 5 6, 6 எலமெண்ட் இருக்குது. So number of elements n of A equal to 6. So எத்தனை எலமெண்ட் அதுக்குள்ளாடி, எத்தனை உறுப்பு அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு நம்ம இந்த என் ஆஃப் ஏ அப்படிங்கிற சிம்பிளை குறிப்பிடுவோம். என் ஆஃப் ஏன் தான் போடணுமா சார்னா அப்படி கிடையாது. செட்டு பிஆ இருக்குது, இப்போ பி ஈக்குவல் டு ஏபிசி இப்படின்னு போடுறேன் அப்படின்னா அப்போ என்ன எழுதுவோம்? என் ஆஃப் பின்னு எழுதுவோம். பிங்கிற கணத்தில் 1 2 3 3 உறுப்புகள் இருக்குது. So n of B equal to 3 அப்படின்னு போடுவோம். சரிங்களாமா? அடுத்ததாக பாருங்கள், சம்மேஷன், கூடுதல் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். கூடுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போது 1 + 2 + 3 + 4 இப்படி கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கேன், ப்ளஸ் ஒரு 100 வரைக்கும் போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது மொத்தத்தையும் தொடர்ச்சி அந்த உறுப்புகளை கூட்டுறதுக்கு நம்ம சம்மேஷன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். இதை ரீட் பண்ணும்போது சிலர் சம்மேஷன்னு ரீட் பண்ணுவாங்க, சிலர் சிக்மா அப்படின்னு ரீட் பண்ணுவாங்க. ரெண்டுமே ரைட் தான், தப்பில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் இப்படி சி அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது. இது நம்ம நார்மலாக இங்கிலீஷில் போட்டோம்னா இங்கிலீஷ் டீச்சர் கேட்டால் என்னென்னு படிப்பாங்க? சின்னு படிப்பாங்க. சயின்ஸ் டீச்சர் கேட்டால் இது என்னென்னு படிப்பாங்க?
தம்பி இது செல்சியஸ். அதுவே ஃபிசிக்ஸ் சார்கிட்ட கேட்டால் இது செல்சியஸ் சி அப்படின்வார். அதுவே கெமிஸ்ட்ரி சார்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவார்? கார்பனோட பேர் இந்த சிங்கிறது கார்பன். ஸோ சிங்கிறது இங்கிலீஷில் இந்த ஒரு எழுத்து தான். ஆனால் அதை நம்ம எப்படி ரீட் பண்ணுறோம்? ஃபிசிக்ஸில் வரும்போது இல்லை வெப்பநிலையை சொல்லும்போது செல்சியஸ்னும், இதுவே எலமெண்ட்ஸுக்கு வரும்போது நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம்னா தனிமங்கள் படிக்கிறப்ப கார்பன்னும், அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த எழுத்தோட இங்கிலீஷில் சொல்லும். ஆனால் எப்படி இருந்தாலும் அது என்னது? இங்கிலீஷில் சி தான். அதே தான் இது சிக்மா அப்படிங்கிறது இதோட பேர். நம்ம இந்த இடத்துல கூடுதலுக்கு பயன்படுத்துகிறோன்றதால இது எப்படி படிப்போம் அப்படின்னா சம்மேஷன் அப்படின்னு படிப்போம். சரிங்களா? கூடுதல் இதிலிருந்து இது வரைக்கும் கூட்டணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ எண்ணுக்கு என்ன பிடிப்போம்னா 1லேருந்து 100 வரைக்கும் போட்டுட்டு இங்கே என்னன்னு போட்டுறோம். இப்போ 1 2 3 4ன்னு 100 வரைக்கும் இப்படி எழுதிட்டே இருக்காமல் இந்த சம்மேஷன் சிம்பிளை போட்டு என்னன்னு போட்டு என் இப்படி இதை படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா கீழே இருந்து மேலே இப்படி எழுதுவாங்க. n equal to 1 மேலே 100. ஏன்னா சில நேரம் நீங்கள் அடுத்தது ஹையர் கிளாஸஸ்லாம் போகிறப்ப 100 சிக்மா n equal to 1ன்னு படிப்பீங்க. தப்பு அது. சிக்மாவை சொல்லிவிட்டு கீழே இருந்து தான் மேலே சொல்லணும். சரிங்களா? கூடுதல் சம்மேஷன் அப்படிங்கிறதுக்கு இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக ப்ராபபிலிட்டி பி ஆஃப் ஏ. இது பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்தகவு 9th இருக்குது, 10th இருக்குது. அங்கே ப்ராபபிலிட்டியை பற்றி படிக்கிறதுக்கு இது எப்படி நம்ம என் ஆஃப் ஏ சொன்னோமோ அதே மாதிரி நிகழ்தகவு டாப்பிக்கில் சொல்லும்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் ஏ, ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளுடைய அளவை தான் நம்ம நிகழ்தகவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிகழ்தகவு டாப்பிக்கில் நம்ம அதை பற்றி ஃபுல்லாக சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ப்ராபபிலிட்டியை படிக்கிறதுக்கு இந்த பி ஆஃப் ஏ அப்படிங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிமிலர்லி, அதாவது 3 கோடு இப்படி 3 எல் மாதிரி போட்டு மேலே ஒய்யோ இல்லை எல்ஒய்யோ போடுவாங்க. இதை போன்று இல்லை இதே போன்று இங்கிலீஷில் சிமிலர்லின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ப்ரூஃப் ஒன்று கொண்டு வந்திருப்போம். இப்போது x plus 1 by x equal to 5 இப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இல்லை ஏன்னு இருக்குது, x plus 1 by x equal to ஏன்னு இருக்குது. இதில் நம்ம சம்மெல்லாம் டெரைவ் பண்ணி அப்படி இப்படின்லாம் பண்ணி எக்ஸுக்கு கடைசியாக சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இது எக்ஸாக்டான வேல்யூ கிடையாது, x equal to root a இப்படி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி இன்னொரு கொஷின் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா y plus 1 by y equal to b அப்படின்னா ஒய் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா, இது நம்ம இவ்வளோ தூரம் ஸ்டெப் போட்டு வந்தோம் இல்லையா, இதே மாதிரி சிமிலர்லி அங்கே எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சோன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஏ இருந்ததால் எக்ஸுக்கு ரூட் ஏன்னு கிடைச்சது. அப்போ இங்கே பி இருக்கிறதால ஒய்க்கு என்ன கிடைச்சிரும்? ரூட் பின்னு கிடைக்கும். ஏன்னா இதே மாதிரியே இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை சால்வ் பண்ணிட்டு வந்தால் மறுபடியும் அந்த ஆன்சர் தான் கிடைக்கும் நம்ம அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏ ரூட் ஏங்கிறதெல்லாம் எக்ஸாக்டானது கிடையாது, சும்மா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நானாக எடுத்துக்கிட்டது. சரிங்களா? ஸோ சிமிலர்லி அப்படிங்கிறது இதுதான். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணுறோமோ அதே ப்ராசஸில் மெத்தடில் இன்னொன்றத்தையும் ப்ரூவ் பண்ண முடியும்னா சிமிலர்லின்னு போட்டு நம்ம டைரெக்டாக ஆன்சர் எழுதிட முடியும். அதுக்காக அடுத்ததாக சமச்சீர் வித்தியாசம். இப்போ ரெண்டு கணங்கள் இருக்குது, ஏ சமச்சீர் பி கேட்குறாங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஏங்கிறது 1 2 3, பிங்கிறது 3 4 இப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் மாதிரி போடுறத அதே மாதிரி இதை ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
கணங்கள் டாப்பிக்கில் வரும்போது நமக்கு இங்கே கணங்களில் வர்றதால இங்கே சமச்சீர் வித்தியாசம், சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவே அல்ஜிப்ராவில் என்ன பண்ணுவோம்னா 10th படிக்கிறப்ப b square minus 4ac டிஸ்கிரிமினேட்டை படிக்கும்போது படிப்போம். அந்த இடத்துல இந்த டெல் சிம்பிள் தான் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? சில இடத்துல முக்கோணத்துக்கு யூஸ் பண்ணும்போது ட்ரையாங்கிள் ஏபிசி அப்படின்னு வரும்போதும் இந்த ட்ரையாங்கிள் சிம்பிளை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒன்றே ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி வரும். இங்கே கணங்கள் டாப்பிக்கில் சிமெட்ரிக்ன்ற அர்த்தத்தில் யூஸ் பண்ணுவாங்க. என்ன ஏபின்னு ரெண்டு கொடுத்துட்றாங்கன்னா இது ரெண்டுத்துலையும் எது பொதுவாக இருக்கோ அதை விட்டுட்டு மீதி இருக்கிறது 1 2 4 ரெண்டுத்துலேயும் சேர்த்து மீதி என்ன இருக்கோ அதை சேர்த்து எழுதுறது தான் சிமெட்ரிக் டிஃபரன்ஸ், சமச்சீர் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? 9th தேவைப்படும். அடுத்ததாக எண்கள். எண்களை பற்றி நம்ம ஆல்ரெடி தனியாகவே சொல்லியிருக்கோம். எண்கள் அந்த லெஸ் தென் கிரேட்டர் தென்லாம் வச்சு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். என், கேபிட்டல் என் அப்படிங்கிறது இயல் எண்களை டெனோட் பண்ணும். இங்கிலீஷில் நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எண்கள் எங்கேருந்து தொடங்கும்னா இயல் எண்கள் அப்படிங்கிறது 1 2 3லேருந்து தொடங்கும். டபிள்யூ முழு எண்கள், ஓல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்கும்னா 0லேருந்து 0 1 2 3ன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும் டபிள்யூ அப்படிங்கிறது. ஸோ என்னங்கிறது நேச்சுரல் நம்பர், டபிள்யூங்கிறது ஓல் நம்பர்ஸ். நேச்சுரல் நம்பர் 1லேருந்து தொடங்கி முடியாமல் போயிட்டு இருக்கும். ஓல் நம்பர்ஸ் 0லேருந்து தொடங்கி முடியாமல் போயிட்டு இருக்கும். இசட் அப்படிங்கிறது முழுக்கள். இந்த பேரெல்லாம் எப்படி வந்துச்சுன்றது கூட அந்த வீடியோவில் நான் விளக்கம் சொல்லியிருப்பேன். முழுக்கள்ங்கிறது நடுவில் 0 இருக்கும், இங்கே 1 2 3ன்னு போகும். லெஃப்ட் சைடில் -1 -2ன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. நாம் இதை தான் கிராஃப்லலாம் எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச்சில் குறிக்கும் போதெல்லாம் யூஸ் பண்ணுறது இதை தான். நடுவில் 0 வச்சுக்கிட்டு இந்த பக்கம் 1 2 3, இந்த பக்கம் -1 -2ன்னு போயிட்டே இருக்கும் பாருங்கள். அது மெய்யெண்கள் அப்படிங்கிறது இது எல்லாம் சேர்ந்தது. இந்த முழுக்களோடு இங்கே நிறுத்திட்டாங்க நமக்கு சிம்பிள்ஸ் கொடுக்கும்போது. இன்னும் இதை தாண்டி விகிதமுறை எண்கள் இருக்குது, கியூ இருக்குது, விகிதமுறா எண்கள் இருக்குது, ஆர் மைனஸ் கியூ இருக்குது. அதெல்லாம் சிம்பிள் இங்கே கொடுக்கல, நம்ம புக்கில் கொடுத்துருக்க சிம்பிளை மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆர் அப்படிங்கிறது ரியல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா நம்பர்ஸும் உங்களுக்கு ரூட்டில், பாயிண்டில், பாயிண்ட் இல்லாமல் எதெல்லாம் தெரியுமோ, பையில், ஃப்ராக்ஷனில், ஸோ அப்படி இருக்கிற எல்லாம் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா மெய்யெண்கள், ரியல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இந்த முக்கோண சிம்பிள் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்கே சொன்னால சிம்மட்ரிக் முக்கோணம் கொஞ்சம் லைட்டாக வித்தியாசம் இருக்கும் பார்க்குறப்ப. அதில் அந்த வெறும் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ முக்கோணங்கிறது ஒரு முக்கோணத்தோட பேரை குறிப்பிடுறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ட்ரையாங்கிள் ஏபிசி அப்படின்னா அந்த சிம்பிள் போட்டுடலாம். ட்ரையாங்கிள்னு முழுசாக எழுத வேண்டியது கிடையாது. இந்த சிம்பிளை போட்டோன்னா அது ட்ரையாங்கிள் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும். அதே தான் ஆங்கிளுக்கு. ஆங்கிளுக்கு இப்படி போடும்போது இந்த சிம்பிளை போட்டு ஏன்னு போடுறாங்கன்னா ஆங்கிள் ஏன்னு அர்த்தம். ஆங்கிள் பிஏசி இப்படி பார்ப்பீங்க. சில இடங்களில் புக்கில் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பிஏசின்னு இருக்கும். சில நேரத்தில் வெறும் ஒரு ஆங்கிளை கொடுத்துருப்பாங்க. இப்படி மூணுன்னு சில நேரத்தில் கொடுப்பாங்க. இப்படி மூணு கொடுத்தா கூட என்ன அர்த்தம்னா நடுவில் இருக்கிற ஆங்கிளோட வேல்யூ தான் அது. இங்கே ஆங்கிள் ஏ ஈக்குவல் டு 70 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஆங்கிள் பிஏசி ஈக்குவல் டு 70 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் வேறு வேறு கிடையாது, இதுவும் ஆங்கிள் ஏ தான். எங்கே தொடங்கி எங்கே முடியுதுன்னு சொல்லியிருப்பாங்க, பிஏசி.
இப்படின்னு அர்த்தம். அப்போ ஏவில் 70 டிகிரி, பியில் தொடங்கி ஏவில் போயிட்டு சிக்கு வருது அப்படின்னு அர்த்தம். சிக்ஸ்த்தில் இதை பற்றி முதல்ல பேசிக்காக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை குறிப்பிடுறதுக்கு இந்த ஆங்கிள். அடுத்ததாக பாருங்கள், பர்பண்டிகுலர் செங்குத்து, இன்னொன்று பேரலல். ரெண்டு லைன் இருக்குது, இந்த லைனும் இந்த லைனும் ஒன்றுத்துக்கு ஒன்று 90 டிகிரியில் இன்டர்செக்ட் ஆச்சு அப்படின்னா அதுதான் செங்குத்து. உதாரணத்துக்கு ஒரு சதுரத்தை எடுத்துப்போமே, சதுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோடும் இந்த கோடும் 90 டிகிரியில் இன்டர்செக்ட் ஆகும். அதே தான் இங்கே இங்கன்ட்டு. எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் வரைகிறோம்ல, இது எக்ஸு, இது எக்ஸு, இது ஒய், இது ரெண்டும் எத்தனை டிகிரியில் கட் ஆகும்னா இதே தான் 90 டிகிரியில் கட் ஆகும். ஸோ இதை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா செங்குத்து, இங்கிலீஷில் பர்பண்டிகுலர் அப்படின்வாங்க. ரெண்டு லைன் பர்பண்டிகுலராக இருக்குது. உதாரணத்துக்கு ஏபியும் சிடியும் பர்பண்டிகுலராக இருக்குன்னா அவங்க என்ன போடுவாங்கன்னா ஏபி நடுவில் இப்படி டீயை தலைகீழாக போட்ட மாதிரி, இதுதான் பர்பண்டிகுலரான சிம்பிள். ஏபி பர்பண்டிகுலர் சிடினா ஒன்றுத்துக்கு ஒன்று செங்குத்துன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இணை பேரலல், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குன்னா இது ஏபி இது சிடினா ரெண்டும் ஒரே ரயில் தண்டவாளம்லாம் சொல்கிறோம்ல, அது ஒரே மாதிரி போயிட்டுருக்குன்னா அதை குறிப்பிடுறதுக்கு இந்த குறியீடை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஏபியும் சிடியும் பேரலாக இருக்குன்னா நடுவில் இந்த சிம்பிள் ஏபி பேரலல் சிடி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. வித்தியாசம் தெரியுதா? இது செங்குத்து பர்பண்டிகுலர், இது பேரலல் இணை அப்படின்னு பயன்படுத்துவோம். அடுத்ததாக இம்ப்ளைஸ், அதாவது உணர்த்துகிறது அப்படின்ட்டு. இப்போ ஒரு ஸ்டெப்பு எழுதுகிறோம், ஒன்றும் இல்லை, எக்ஸ் ப்ளஸ் 7 ஈக்குவல் டு 15 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம் இதிலிருந்து அடுத்த ஸ்டெப்பை கொண்டு வரும்போது இம்ப்ளைஸ்னு போடுவாங்க. இம்ப்ளைஸ், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 15, இந்த ப்ளஸ் 7 அங்கே போனால் மைனஸ் 7, இம்ப்ளைஸ் இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு 15ல் 7 போயிடுச்சுன்னா 8. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு இந்த இம்ப்ளைஸ் சிம்பிளை யூஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போடுறப்ப இந்த இம்ப்ளைஸ் இதிலிருந்து அப்படின்னுவாங்க, இல்லாட்டி தமிழில் உணர்த்துகிறது அப்படின்னுவாங்க, இங்கிலீஷில் இம்ப்ளைஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனவே, தேர்ஃபோர், தமிழில் அக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் எனவே, இங்கிலீஷில் தேர்ஃபோர்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ நம்ம ஒரு தியரம் ப்ரூஃப் பண்ணிகிட்டே வரோம். நம்ம என்ன பண்ணுவோம், எல்ஹெச்எஸ் ரெண்டு பக்கம் இங்கே ஈக்குவேஷன் 1 வச்சுருப்போம், இங்கே ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுருப்போம். கரெக்டாக? இது ரெண்டும் எப்படி இருக்கும், எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் வந்துடுச்சு. அப்போ தேர்ஃபோர் எனவே அவங்க கொடுத்த ஈக்குவேஷனை எழுதி என்று சரிபார்க்கப்பட்டதுன்னு எழுதுவோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல நம்ம தேர்ஃபோர் யூஸ் பண்ணுவோம். ஏன் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ஈக்குவலாக இருக்குது, அதனால் இது ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த தேர்ஃபோர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். அதே இந்த அக்கை தலைகீழாக போடுறோன்னா பாருங்கள், தோ போட்டிருக்காங்க பாருங்கள், அக்கை தலைகீழாக போடுறோன்னா சின்ஸ் இல்லை because, தமிழில் ஏனெனில். இப்போ என்ன பண்ணுவோம், ஏற்கனவே ஒரு ஈக்குவேஷன் நான் உதாரணத்துக்கு எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு ஒரு ப்ரூஃப் வச்சுட்ருக்கேன். மேலே கீழே ஒரு இடத்துல போட்டுகிட்டே வரும்போது x plus y equal to 9ன்னு வருது அப்படின்னா இங்கே நான் எக்ஸுக்கு பதில் என்ன போடுவேன், 5ன்னு அப்ளை பண்ணுவோம். 5 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 9. ஏன் நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த சின்ஸ் போடுவோம், சின்ஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 5 எங்கே ஃப்ரம் ஈக்குவேஷன் 1 அப்படின்னு சொல்கிறது மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல நம்ம எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஏனெனில் சின்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். சரிங்களாமா? அடுத்ததாக பாருங்கள், தனி மதிப்பு, அப்சல்யூட் வேல்யூவை சொல்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். அதாவது மாடுலஸ் அப்படின்னு கூட சில நேரங்கள் சொல்லுவோம். மாடுலஸ் எக்ஸ் 9thலையும் பார்ப்போம், 10thலையும் பார்ப்போம். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருப்போம்னா, அந்த மாடுலஸுக்குள்ளாடி ஒரு வேல்யூ மைனஸில் இருந்துச்சுன்னா கூட வெளில வரும்போது ப்ளஸில் வரும். மாடுலஸ் -7னா அந்த ஆன்சரை நம்ம என்னென்ன எழுதலாம்னா +7ன்னு எழுதலாம். ஏங்கிறதுக்கான விளக்கங்களை நம்ம 11th 12th வரும்போது அங்கே படிப்போம். ரூட்டுக்குள்ளாடி ஸ்கொயர் வரும் அப்படின்ற மாதிரிலாம் வரும். நீங்கள் இதை அப்சல்யூட் வேல்யூவை சொல்கிறதுக்காக நம்ம இந்த மாடுலஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். 10th படிப்போம், நம்ம மாடு படிக்கும்போது அந்த இடத்துல இதை பற்றி படிப்போம். சரிங்களா? அடுத்ததாக தோராயமாக சமம். இது நிறைய இடத்துல உங்கள் நம்ம புக்கில் இருக்கும், ஆனால் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பைக்கு போடும்போதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த வட்டத்தின் சுற்றளவு பரப்பளவுலாம் கண்டுபிடிக்கிற இடத்துல பை கொடுத்துட்டு இப்படி தான் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்படி கொடுத்துட்டு 22/7 அப்படின்னு கொடுப்பாங்க. என்னன்னா பையோட வேல்யூ எக்ஸாக்டாக 22/7 கிடையாது. கரெக்டாக 22/7ன்னு நம்ம ஈக்குவல் டு போட்டே போடலாம். இப்போ உதாரணத்துக்கு 4/5 ஈக்குவல் டு 0.8ன்னு போடலாம். ஏன்னா 4 5ஆல் வகுத்தீங்கன்னா 0.8 கிடைக்கும். ஸோ இது எக்ஸாக்டான ஆன்சர்ன்றதால ஈக்குவல் டுன்னு போடுறோம். இப்போ இதுவே 4/3 அப்படின்னா நம்ம கரெக்டாக 1 புள்ளி மீதி 1 3 3 3ன்னு போய்கிட்டே இருக்குன்றதால முடியாமல் அப்போ நம்ம இந்த மோரார்லெஸ் ஈக்குவல் அப்படிங்கிறது மாதிரி இதை போடுவோம். இன்னும் கரெக்டாக நம்ம புக்கில் நீங்கள் நிறைய எங்கே பார்க்கலாம்னா இந்த பையுக்கு பார்க்கலாம். பை தோராயமாக சமம் இந்த சிம்பிளை போட்டு 22/7ன்னு போட்டிருப்பாங்க. அதே தான் சில இடங்களில் பை தோராயமாக சமம் 3.14. ஏன்னா 3.14 எக்ஸாக்டாக கிடையாது, 3.14158ன்னு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதால இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க. தோராயமாக சமம், அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக சர்வசமம். சர்வசமம் அப்படின்னா நம்ம இந்த கன்கரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவும் அந்த மாடலில் ட்ரையாங்கிள், ரெண்டு ட்ரையாங்கிள் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு படிக்கும்போது, இல்லை சிமிலராக இருக்குது அப்படின்னு படிக்கிறப்ப அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம எதில் வரும்போது, ஜாமெண்ட்ரியில் வரும்போது, ஜாமெண்ட்ரி டாப்பிக்கில் வரும்போது இந்த சர்வசமம் அப்படிங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணுவோம். சர்வசமத்துக்கு இப்படி ரெண்டு கோடு போட்டுட்டு மேலே இந்த அப்ராக்சிமேட்லி ஈக்குவலுக்கு போட்டோம் அந்த மாதிரியும் போடலாம். இல்லாட்டி மூணு கோடையுமே கூட ஈக்குவலாக போடலாம். சரிங்களா? ஸோ அதை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா சர்வசமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கிலீஷில் கன்கரண்ட் டு அப்படின்வாங்க. முற்றொருமை. முற்றொருமைக்கும் அதே மாதிரி சிம்பிள் தான் போட்டிருப்பாங்க பாருங்கள். ஒன்று தியரட்டிக்கலாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, அதுதான் எந்த இடத்துலையும் மாறவே மாறாது அப்படின்னா அந்த இடத்துல அதை யூஸ் பண்ணும்போது முற்றொருமை சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க. ஐடென்டிக்கலி ஈக்குவல் டு அப்படின்வாங்க. இது நீங்கள் எங்கே பார்த்துருக்கலாம்னா 8th புக்கில் நாம் இந்த ஃபார்முலாஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது A plus B the whole square ஈக்குவல்ட்டுன்னு போட்டிருப்பாங்க, போட்டிருக்க மாட்டாங்க. நாம் தான் படிக்கும்போது ஈக்குவல்ட்டுன்னு படிச்சிருவோம். புக்கில் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், A plus B the whole square equal to, அப்போ இந்த முற்றொருமை சிம்பிளை தான் போட்டிருப்பாங்க. A square plus B square plus 2ab. So எல்லா இடத்துலையும் அது மேட்ச் ஆகும், பர்ஃபெக்டாக ஆன்சர் கரெக்டு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க.
பேரே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க, தலைப்பே இயற்கணித முற்றொருமைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. முக்கோணவியலில் இப்போ 9th 10th வரும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்னு 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஈக்குவேஷன்ஸ் இது பண்ணும்போது இந்த முற்றொருமை சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தா பாருங்கள், பை. இப்போ கூட பார்த்தோம்ல, பை ஈக்குவல் டு 22/7. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. பை எப்படி வந்துச்சு, அந்த பை தினம்லாம் என்னைக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுல நம்ம தனி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். பை தினம் என்னைக்கு கொண்டாடுவோம்னு தெரியுமா? யோசிச்சு சொல்லுங்களேன் பார்க்கலாம். கீழே உலக பை தினம் 2 நாள் கொண்டாடுவாங்க. உலக பை தினம்னு ஒன்று கொண்டாடுவாங்க. உலக பை தோராய தினம் அப்படின்னு ஒரு நாள் கொண்டாடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், என்னைக்கு நாம் உலக பை தினம் கொண்டாடுவோம் அப்படின்ட்டு. பையோட வேல்யூ இப்போ தான் சொன்னோம், தோராயமாக 22/7ன்னு யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி 3.14ன்னு யூஸ் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சால் கூட போதும், இப்போ நாங்கள் கேட்ட பை தினத்துக்கான பதில் சொல்ல முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்த சிம்பிள் பாருங்கள். ப்ளஸ் ஆர் மைனஸ், மிகை அல்லது குறை அப்படின்வாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் இதை நம்ம பொதுவாக எங்கே யூஸ் பண்ணுவோன்னா, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 9ன்னு இருக்குது அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ஸ்கொயர் இங்கே வரும்போது ரூட் வரும், ரூட் ஆஃப் 9. அப்போ என்ன பண்ணுவோம், ஆன்சர் ப்ளஸ் ஆர் மைனஸ் 3ன்னு சொல்லுவோம் பொதுவாக இந்த ரூட் எடுக்கிறதுல. ஏன் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணாலும் சரி, மைனஸ் 3 ஸ்கொயர் பண்ணாலும் சரி, ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணிங்கனாலும் 9 தான், மைனஸ் 3 ஸ்கொயர் பண்ணிங்கனாலும் மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், 3 ஸ்கொயர் பண்ணால் 9. ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் எதை போட்டாலும் அது ஆன்சர் தான் வரும் அப்படிங்கிறத டெனோட் பண்ணுறதுக்காக இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ், மேலே ப்ளஸ்ஸு கீழே மைனஸ் சிம்பிள் மாதிரி இப்படி போடுவாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ்னு ரீட் பண்ணணும். ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து ரீட் பண்ணும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு ரீட் பண்ணணும். சரிங்களாமா? இந்த குறியீடை அந்த ரூட் எடுக்கிறப்ப அந்த மாதிரி இடங்கள்லாம் பயன்படுத்தும். ஸோ நம்ம புத்தகத்தோட முதல் பக்கத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சிம்பிள்ஸும் அதுக்கான விளக்கங்களும் இவ்வளோ தான். கூடுமான வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியணும் இல்லை எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இதை தாண்டியும் மேத்ஸில் இன்னும் நிறைய குறியீடுகள் இருக்குது. நீங்கள் தேடுங்க. தேட தேட மேத்ஸில் இந்த குறியீடுகள்லாம் பார்க்க பார்க்க இதில் இவ்வளோ இருக்கா, நமக்கு நம்ம இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது இதில் நிறைய. ஆனால் தேடும்போது இவ்வளோ விஷயங்கள் நம்ம பயன்படுத்தாமே இருக்கோம், மேத்ஸில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவாம்மா? Thank you.